السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال سبحانه: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال سبحانه: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பும் அருளும் இணையில்லாத பெருங்கிருபையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய அளப்பற்ற பெருங்கருணையும் கிருபையும் உலக தூதராம் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய சொல் செயல் அங்கீகாரத்தை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் மீதும், இன்னும் இந்த புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளிலே அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில் இங்கு ஒன்று கூடியிருக்கும் ஆண் பெண் இருபாலர் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற உயர்ந்த பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, நாம் ஏற்றிருக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கம் வெறும் வழிபாடு, இபாதத்துகள், ஆன்மீகம் தொடர்பான அந்த முயற்சிகள் இவற்றிற்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்காமல் உலகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு மனிதன் எப்படிப்பட்ட குண நலன்களோடு அஹ்லாக்கோடு நடந்து கொள்ள வேண்டும், எப்படி வழிபாட்டிற்கு சிறப்பு மிகுந்த வெகுமதி நாளை மறுமையில் கிடைக்குமோ அதுபோன்று ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் உள்ள நற்குணங்களை நற்சிந்தனைகளை அவன் அழகுற அமைக்கும் போதும் கூட அது நாளை மறுமையிலே மிக மிகுந்த ஒரு உயர்தரமான ஒரு நற்பெயரை நாளை மறுமையில் பெற்றுத்தரும் என்பதை இஸ்லாம் நமக்கு அறுதிட்டு நமக்கு சொல்லித் தருவதை பார்க்க முடிகின்றது.
அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறை தூதருடைய அந்த குண நலன்களை குறித்து பேசுகின்ற போதிலும் கூட, ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்தலஹும் வலவ் குன்த ஃபضன் கலீலல் கல்பி லன் ஃபضு மின் ஹவ்லி. நபியே, நீங்கள் மகத்தான உயர்ந்த குணங்களில் நீங்கள் இருக்கின்றீர்கள். அதை சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் கடின சித்தமுடையவராக மோசமான வார்த்தைகள் பேசக்கூடியவர்களாக இருந்திருந்தால் அவர்கள் என்றைக்கோ உங்களை விட்டு ஓடி இருப்பார்கள். ஆனால் நீங்கள் மென்மையாக பேசுகின்றீர்கள், அழகிய வார்த்தையை பேசுகின்றீர்கள் என்று சொல்வதை பார்க்க முடிகின்றது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், நபியே நீங்கள் நீங்கள் மகத்தான குணத்தில் இருக்கின்றீர்கள், நற்குணத்திலே நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று சொல்வதை பார்க்க முடிகின்றது. அன்பிற்கினிய சகோதரர்களே, இங்கு முன்னிறுத்தி சொல்லக்கூடிய அடிப்படையான விஷயம் என்ன? எப்படி நன்மைக்கு ஒரு அறுதியிட்டு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இஸ்லாம் நமக்கு கருதுகின்றதோ, சில தீய குணங்கள், சில கெட்ட சிந்தனைகள், கெட்ட சிந்தனைகள் என்று சொன்னால் பல்வேறு வகைப்பட்ட சிந்தனைகள் இருக்கும். சில நபர்கள் மக்களுக்கு மத்தியிலே புன்முறுவல் பார்த்து பேசாமல் இருப்பார். சில மக்கள் மக்களுக்கு மத்தியில் என்ன செய்வார், கெட்ட வார்த்தை பேசக்கூடியவராக இருப்பார். மக்களுக்கு மத்தியிலே அழகிய முறையில் நடக்க முடியாமல் சில தீய குணங்கள் அவருடைய வாழ்க்கையில் வெளிப்படும். சில கெட்ட சிந்தனைகள் மூலமாக மக்களிடத்திலே தவறான ஒரு முன் உதாரணத்தோடு வாழ்வார் என்று பல்வேறு தரப்பட்ட சிந்தனைகள் இருந்தாலும், இங்கு நான் குறிப்பிட்டு சொல்வது என்பது, ஒரு மனிதன் என்பது அவனுடைய கெட்ட சிந்தனைகள் செயல்கள் நேரடியாக வெளிப்படுதல் என்பது ஒரு விதமாக இருந்தாலும், சில கெட்ட சிந்தனைகள் இருக்கும், சில செயல்கள் இருக்கும். ஆனால் அது மக்களுக்கு மத்தியிலே வெளிப்படாமல் இருக்கும். எந்த அளவிற்கு அது மௌனமானதாக இருக்கும். அது தகுந்தாற்போல் சில நேரங்களில் அது மக்களுக்கு மத்தியிலே வெளிப்படுவதை பார்க்க முடிகின்றது. அதில் ஒன்றுதான் இந்த சுய திருப்தி என்பது. அரபி இலக்கணத்திலே அஜூப் என்று சொல்வார்கள். சுய திருப்தி என்று சொன்னால் தன்னிறைவான வாழ்க்கை, அந்த அந்த மாதிரி ஒரு அர்த்தம் கொடுக்க கூடாது. சுய திருப்திக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கின்ற தமிழிலே. ஆனால் இங்கே நாம் சுய திருப்தி சொல்வது என்ன? நான் எல்லாவற்றையும் சிறந்தவன், அமலிலாக இருக்கட்டும், உலக வாழ்க்கையிலாக இருக்கட்டும். சில மக்களை நம்ம பார்ப்போம், எப்பொழுதுமே ஒரு சபையிலே, ஒரு மஜிலிசிலே, ஒரு நல்ல ஒரு சபையிலே அமர்ந்து உட்கார்ந்து ஏதாவது பேசும்போது நீங்க யோசிச்சு பாருங்களேன், எதை எடுத்தாலும் தன்னை முன்னிறுத்தியே பேசுவார். அதெல்லாம் இருக்கட்டுங்க, ஒரு நேரத்துல நான் எப்படி இருந்தா தெரியுமா அப்படின்னு பேசுவார். ஏதாவது சில நபரை குற்றச்சாட்டு பேசும்போது இது போன்ற செயல் இருக்கக்கூடாதுங்க, அந்த மாதிரி பழக்கம் எனக்கு என் வாழ்க்கையில கிடையாது, என் குடும்பத்திலே கிடையாது. அப்ப எதுவாக இருந்தாலும் தன்னை மேன்மைப்படுத்தியே பேசக்கூடிய ஒரு சிந்தனை வளர்த்துக் கொள்வார். அவர் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், நான் தவறுக்கு அப்பாற்பட்டவன், நான் எப்பொழுதுமே சில தவறுகளை என் வாழ்க்கையில் கொண்டு வரவே மாட்டேன். நீங்க கேட்டு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து கேட்டு பாருங்க, என்னுடைய குடும்பமா இருக்கட்டும், என்னுடைய பாரம்பரியமா எப்படி அந்த மாதிரி என்ன பேசிக்கொண்டே போவார். எந்த ஒரு செயலை எடுத்தாலும் தன்னை ஒரு உயர்வாகவும் மற்ற நபர்களை குறித்து நான் ஒப்பிட்டு பேசும்போது நான் அப்படி இல்லை என்று அறுதிட்டு சொல்கின்ற அந்த சிந்தனை என்ன தெரியுமா, எந்த அடிப்படையாக கொண்டது? அதான் உஜூப் என்று சொல்வது.
தன்னை அறியாமலே நான் தவறுக்கு அப்பாற்பட்டவன், நான் தவறே செய்ய மாட்டேன் என்ற ஒரு சிந்தனை என்பது எந்த அளவிற்கு தெரியுமா? ரசூலா சொல்றாங்க, மா மா அகாஃபு அலைக்கும் அன் துதுனிபு. ரசூலா சொல்றாங்க, நான் நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை. ரசூலா ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை என்று சொன்னால் அதன் பிறகு சொல்றது அதை விட மிகப்பெரிய டேஞ்சரான விஷயம் என்ன? நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை, நீங்கள் பாவம் செய்து அதன் மூலமாக சில எண்ணங்கள் வரும் தெரியுமா? சில மனிதனுக்கு சிந்தனை வரும், நான் ப- பாவத்திற்கு அப்பாற்பட்டவன் கிடையாது, நான் பாவம் செய்யக்கூடிய ஒரு பக்கம் இருந்தாலும் சில என்ன செய்ய சில மேன்மையான வாழ்க்கையை வாழ்வார்கள். நான் பாவமே செய்ய மாட்டேன், என் வாழ்க்கையிலே அது போன்ற இலக்கணமே கிடையாது என்று தன்னை திருப்திப்படுத்தக்கூடிய அளவிற்கு சில வார்த்தைகளை பேசுவார்கள். அதை குறித்து ரசூலா பேசுறாங்க, நீங்கள் பாவம் செய்வதை பயப்படவில்லை, நீங்கள் பாவம் செய்யாமல் இருந்து உங்கள் வாழ்க்கையிலே ஒரு தன்னிறைவு ஒன்று ஏற்படுகின்றதே, அதை தான் நான் பயப்படுகின்றேன். எப்படி அப்படின்னு என்ன, நான் பாவமே செய்ய மாட்டேன், எந்த ஒரு என் வாழ்க்கை அந்த அகராதியிலே அந்த பாவம் என்ற ஒரு அகராதி என்பது என் வாழ்க்கையில கிடையாது என்ற அந்த சிந்தனையை தான் நான் பயப்படுகின்றேன் என்று சொல்வதை பார்க்கின்ற முடியும். இன்னொரு ஹதீஸ்ல பார்க்கிறோம், நீங்கள் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருந்து அல்லாஹ் எந்த அளவுக்கு ஒரு சமுதாயத்தை உருவாக்கும் தொடர்பாக பேசும்போது ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் பாவம் செய்யாமல் இருக்கின்றீர்கள் என்று சொன்னால் உங்களை அழித்து விட்டு பாவம் செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்தை நாம் கொண்டு வருவோம், அவர்களை மன்னிப்பு கேட்க வைப்போம், அல்லாஹ் அதை மன்னிப்பான் என்று சொல்வதை பார்க்கலாம். அன்பிற்கினிய சகோதரர்களே, இங்கு நாம் குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்கின்ற, நான் பேச இருக்கின்ற ஒரு அடிப்படையான விஷயம் என்ன தெரியுமா? அது கிபர் என்ற விஷயம்தான். தன் உள்ளத்தில் ஏற்படுகின்ற ஒரு மறைமுகமான தன்னை குறித்த ஒரு சுய திருப்தி, நான் எந்த ஒரு பாவத்திற்கும் அப்பாற்பட்டவன் என்ற ஒரு சிந்தனை என்பது அறவே இருக்கக்கூடாது. சஹாபாக்களே அது மிகப்பெரிய உதாரணமாக இருப்பதை பார்க்க முடியும். அன்பிற்கினிய சகோதரர்களே, ஒரு சமயத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார். அந்த மனிதர் என்ன செய்கின்றார்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்த அளவு சொல்லப்படுகின்ற சொன்னால், அந்த மனிதர் என்ன செய்கின்றார்? ரசூலுல்லாஹ் இருக்கின்ற அந்த மஜ்லிஸிலே வருகின்றார், சபையில வருகின்ற எந்த அளவுக்கு சொல்லப்படுகின்றது சொன்னால், உடல் முழுவதும் நனைந்தபடி, தாடிகள் நனைந்தபடி உது செய்கின்ற அந்த நிலையிலே வருகின்றார். அப்படி அந்த ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. என்ன சொல்லப்படுகின்றது? தண்ணீர் சொட்ட சொட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நோக்கி வரி பார்க்கின்ற தோற்றத்தை அந்த ஹதீஸான வர்ணிக்கின்றது. எந்த அளவிற்கு இஹ்லாஸுடைய ஒரு தோற்றத்திலே வருகின்றார். அதோடைய அவருடைய அணிகின்ற ஆடை என்பது இஹ்லாஸான முறையில் இருக்கும். தொழுகின்ற ஒரு இபாத்தான வருகின்றார். மீசை கத்தரித்து தாடியை வளர்த்து கொண்டு தொழுகையுடைய அந்த நெத்தியிலே அந்த அடையாளத்தோடு என்ன செய்கிற வருகின்றார். இப்ப பார்த்தோம் நம்ம என்ன முடிவு பண்ணுவோம்? நல்ல ஒரு இபாத்தான மனிதர். இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை சில மக்களை எடை போடுவோம், நல்ல ஆடை ஒழுக்கம் நல்லா இருக்கும் போதும் நல்ல இபாத்தான பார்த்து பேசுங்க அவர்கிட்ட, நல்ல ஒரு கண்ணியமான ஒரு நபர் என்றெல்லாம் நாம் பேசுவோம். அதே போன்ற ஒரு தோற்றத்திலே வருகின்ற அந்த நபரை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்கின்றார்கள், இந்த நபருடைய உள்ளத்திலே ஒரு ஒரு விதமான ஒரு பெருமை உணர்வு இருக்கின்றது என்று சொல்லுகின்ற போது அந்த அடையாளமே இல்லை. அந்த உடல் பாவனையும் அந்த நடந்து வருகின்ற அந்த நடை பாவனையும் பார்க்கும்போது எப்படிப்பட்ட எல்லாமே இறை சிந்தனை போன்ற ஒரு தோற்றத்தை அடைகின்ற அளவிற்கு, அறுதிட்டு சொல்லுகின்ற அளவிற்கு அந்த நபரை பார்த்து ரசூலா சொல்றாங்க, இந்த மனிதத்திலே ஒரு விதமான பெருமை உணர்வு இருக்கின்றது சொல்லுகின்ற ரசூலாட்ட நேரம் வர்றாங்க. வந்துவிட்டு, யா முஹம்மத் யாதில், முஹம்மதே நீ நீதமாக நடந்து கொள். எப்படி? இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள். யாதில், நீங்கள் அல்லாஹ்விட அல்லாஹ்விடத்தில் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க, நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் போது சொல்ல அந்த சொல்ற அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார். உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? இல்லம் யாதில் ஃபமை யாதில், நான் நீதமாக நடந்து கொள்ள இல்லை என்று சொன்னால் இங்கே யார் நீதமாக நடந்து கொள்வது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிவிட்ட பிறகு இந்த வார்த்தையை அவர் கேட்கிற ஒரு நிலையில் இல்லை, அவர் சென்று விடுகின்றார். உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மனிதரை கொல்பவர் யார்? அல்லாஹ்வுடைய தூதரை நோவினை செய்த இந்த மனிதரை கொல்பவர் யார் என்று சொல்லும் போது ஒரு சஹாபியை அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த சஹாபி போய் பார்க்கிறாரு, பள்ளிவாசல்ல தொழுதுட்டு இருக்க சஜிதாவுடைய நிலையிலே இருக்கின்றார். ஒரு தொழுகின்ற ஒரு நபர் எப்படி கொல்றது? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொழுகின்ற நபர் எப்படி கொல்றது? திரும்பி வந்து விடுகின்றார்கள். பிறகு அலி ரலியல்லாஹு அவர்களை அனுப்பி வைக்கின்றார்கள். அவர் போகும்போது அந்த பள்ளிவாசல் அவர் இல்லை, அவர் சென்று விடுகின்றார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்த அளவுக்கு சொல்லப்படுகின்றது, தஸ்தகிரூன ஸலாத்தகும் வ ஸலாத்திஹிம் வ சியாமக்கும் வ சியாமிஹிம். இந்த மனிதரை குறித்து ரசூலுல்லாஹ் வர்ணிக்கின்றார்கள். எந்த அளவிற்கு உங்களுடைய தொழுகையோடு ஒரு இவர்களை இப்படி கொன்றிருந்தால், முதல் இந்த வார்த்தை பேசுகின்றார், முதலிலே இந்த நபரை நீங்கள் கொன்றிருந்தால் அதுதான் நம்ம சமுதாயத்திலே வருகின்ற ஒரு மிகப்பெரிய ஃபித்னா முடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் கொல்லப்படவில்லை. இவரை பொறுத்து ஒரு சமுதாயம் ஒன்று உருவாகும். அந்த சமுதாயம் எப்படி தெரியுமா? தஸ்தகிரூன ஸலாத்தஹும் வ ஸலாத்திஹிம் வ சியாமஹும் வ சியாமிஹிம். இவர்களுடைய தொழுகையை இவருடைய தொழுகையை ஒப்பிட்டு நாங்கள்லாம் என்ன தொழுதோம் என்று நீங்கள் கூறிக்கொள்வீர்கள். இவருடைய நோன்பை நீங்கள் ஒப்பிட்டு நாங்கள்லாம் என்னப்பா நோன்பு நோக்க, இவரை மாதிரி நோன்பு நோக்க முடியுமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு கூட்டம் உருவாகும். அடுத்த ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? யக்ரவுனல் குர்ஆன வலா யுவாஜிபுன அல் தராகிஹிம். இவர்கள் என்ன செய்வார்கள்? குர்ஆனை ஓதுவார்கள், ஆனால் தொண்டை குழியை அதை நெருங்காது, அதை அடையாது. அவருடைய கருத்துக்கள், சிந்தனைகள் சிந்தனைக்கு எடுக்க மாட்டாங்க, ஆனா ஓதுவாங்க. ஆனா ஒரு பொருட்டாக எடுக்க மாட்டார்கள். இன்னும் எந்த அளவிற்கு யக்ரூன மின் ஹவுலி ஹைரி பரியா, இந்த உலகத்தில் உள்ள சிறந்த வார்த்தையை இவர்கள் கூறிக்கொள்வார்கள். எந்த அளவிற்கு சுபஹாவுல் அஹ்லால் வ ஹுதஃபாவுல் அத்னால், வயதிலே இவர்கள் இளமையாக இருப்பார்கள், ஆனால் சிந்தனையில் அவர் மடையர்களாக இருப்பார்கள். இது யுகாத்தியூன் அஹ்லல் இஸ்லாம் வ யதுஊன அஹ்லல் அவ்சான். முஸ்லிம்களோடு ஒரு யுத்தம் செய்வார்கள், காபிர்களை விட்டு விடுவார்கள். எந்த அளவிற்கு இந்த சிந்தனை வந்து நான் எல்லாவற்றையும் சிறந்தவன். அவர் என்ன யோசிக்கிறாரு? ரசூலுல்லாஹ் தப்பு செஞ்சு, ரசூலுல்லாஹ் பாவம் செஞ்சா அந்த நிலைமை என்ன ஆகுறது, நான் போய் என்ன செய்ய போறேன், ரசூலுல்லாஹ் திருத்த போறேன் என்ற ஒரு சிந்தனை ஒரு மனிதனுக்கு வருகின்றது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கிபிரா இருக்கும், எவ்வளவு பெரிய பெருமை உணர்வு உள்ளத்தில் எந்த ரசூலுல்லாஹை திருத்தக்கூடிய அளவிற்கு ஒரு சிந்தனை வருகின்ற சொன்னால் அதான் உஜுபுங்கிறது. எப்படி உள்ளத்திலே நான் சிறந்தவன், நான் தப்பே செய்ய மாட்டேன், நான் மக்களை திருத்துவனே ஒழிய நான் தவறே செய்ய மாட்டேன் என்ற உணர்வு என்பது ஒரு உள்ளத்திலே வந்துவிடுகின்ற சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்து வீட்டுக்காரன் எல்லாரும் காஃபிரா தெரியுமா?
எல்லாரும் மோசமான தெரிவான், அவனே அவனை பழிக்கின்ற அளவுக்கு பேசுவார். ஆனா காபிரோடு நம்ம உறவு கொள்வார்கள், நட்பு பாராட்டுவார். அந்த சிந்தனை வந்து விட்டால் எப்படி இருக்கும்? நான் எல்லாவற்றுக்கும் சரி என்று சொன்னால் முஸ்லீம்கள் எல்லாருமே காபிர் மாதிரி தெரியும், காபிர்கள் அனைவருமே நண்பர்கள் மாதிரி தெரிவாங்க. இந்த சிந்தனை என்பது இவர்களை இவரை தொடர்ந்து ஒரு சமுதாயம் உருவாகும் என்று நபிகள் நாயகம் சொல்கின்ற பார்க்க முடியும். அன்பிற்கினிய சகோதரர்களே, சாதாரண விஷயம் அல்ல. இந்த அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் தொழுகின்றோம், நோன்பு இருக்கின்றோம், விவாதத்தான நிறைய காரியங்களை செய்கின்றோம். இவை அனைத்துமே இந்த சிந்தனையோடு வந்துட்டன, இந்த பெருமை உணர்வோடு வந்துவிட்டேன் என்று சொன்னால் அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் தூசி போல் ஆக்கப்படும். ஒரு மனிதர் எந்த அளவிற்கு இந்த பெருமை உணர்வு வந்து விடுகின்றது என்று சொன்னால் எல்லாரும் பகை உணர்வோடு பார்ப்பார். இரக்கம் என்கின்ற குணமே வராது, கருணை என்கிற உணர்வே வராது. நான் தீர்மானிப்பதுதான் அது முடிவு, நான் தீர்மானிப்பது எல்லாமே என்ற ஒரு சிந்தனை என்பது வரும். இந்த உணர்வு இந்த உணர்வை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்மிடத்திலே நம்மே அறியாமல் இருக்கலாம். நாம் சிந்தனை இஹ்லாசான முறையில் வாழ்வோம், இபாதத்தான முறையில் வாழ்வோம். ஆனா இந்த சிந்தனையோடு சில மறைமுகமான சில செயல்களை செய்யக்கூடியவா இருந்தால் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது மிகப்பெரிய நாம் செய்கின்ற அமல்களையும் நம்முடைய இபாதத்துகளையும் நம் வழிபாட்டிற்கு எதெல்லாம் அல்லாஹ் நமக்கு அதிகமாக நன்மை வைத்திருக்கின்றார் என்ற எண்ணத்தோடு வாழ்கின்ற அந்த அமல்களையும் அழிக்கக்கூடிய ஒரு செயலாக நம்பிக்கை சொல்ல அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதர் வருகின்றார், அந்த இந்த உஜூப் என்று சொல்லக்கூடிய இந்த பெருமை உணர்வு குறித்து பேசுகின்ற போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒரு மனிதர் வருகின்றார், அவருடைய நடையிலே பெருமையாக பெருமை நடையோடு கம்பீரமாக அவர் நடந்து வருகின்றார். எப்படி அந்த கிப்ரு என்ற உணர்வோடு பெருமை நடையோடு அவர் வருகின்றார். ஹுசிஃபரஹு, அவர் பூமியிலே உள்வாங்கப்பட்டு கொண்டே இருப்பார். எந்த அளவிற்கு கியாமத் நாள் வரைக்கும் அவர் உள்வாங்க உள்வாங்கப்பட்டு கொண்டே இருக்கின்றார் என்று சொன்னால் அது பெரிய விஷயமே இல்லை. இது நடை என்பது நம்ம நம்ம என்ன செய்வோம், ஒரு சாதாரண ஒரு சைக்காலஜிக்கலா நம்ம என்ன திங்க் பண்ணுவோம், நடையில ஒரு பெரிய மேட்டரா, நடையில அவ்வளவு பெரிய பாவமா, நீங்க அப்புறம் எடை போடுகின்றோம். உதாரணத்திற்கு ஷைத்தான் அல்லாஹ்விற்கு மாறு செய்தான். நம்ம வரலாறு நம்ம படிச்சிருப்போம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிகெடுத்தான் என்று வருகின்றது. ஷை இந்த பாருங்க, அந்த வரலாற்று செய்தியில ஷைத்தான் அல்லாஹ்விற்கு மாறு செய்கின்றான் என்று சொன்னால் என்ன செய்தான்? ஒரு பெருமை உணர்வை போட்டார். இந்த பழத்தை நெருங்காதீர்கள் என்று சொல்லும் போது அதை நெருங்கினார்கள் என்று வருகின்றது. அந்த படைப்புகள் ஒவ்வொரு சமுதாய, நான் ஒரு மனித வர்க்கத்தை படைக்க போகின்றேன் என்று மலக்குமாரிடத்தில் அல்லாஹ் சொல்லும் போது ஜிபு எல்லாருமே சபையில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது யா அல்லாஹ் மலக்குமார்கள் கேட்டாங்க, ரத்தம் சிந்தக்கூடிய ஒரு சமுதாயத்தை நீ படைக்க போகின்றாயா என்று மலக்குமார்கள் கேட்டார். அல்லாஹ் என்ன செய்கின்றான்? அதற்கு பதிலளித்தான், படைப்பேன் என்று சொல்கின்ற போது எல்லாரும் படைக்கப்பட்ட பிறகு அல்லாஹ் என்ன கட்டளையிடுகின்றான்? இந்த ஆதமிற்கு நீங்க சஜிதா செய்யுங்கள். செய்யும் போது எல்லா மலக்குமாரும் செய்தார்கள். இப்லீஸ் இப்லீஸ் என்ன செஞ்சான்?
நான் இந்த, இந்த ஆதமிற்கு நான் பணிய மாட்டேன், சஜிதா செய்ய மாட்டேன் சொல்லவே இல்லை. என்ன சொன்னா, என்னை நெருப்பால் நீ படைத்தாய், ஒரு களிமண்ணால் படைத்த இந்த நபருக்கு நான் சஜிதா செய்யவா? இது ஒரு சாதாரண விஷயம்தான். இன்றைக்கு பாவம் எடுத்துக்கொண்டா நம்ம என்னெல்லாம் செய்யணும்? கொலை நடக்கின்றது, கொள்ளை நடக்கின்றது, கற்பழிப்புகள் நடக்கின்றது, சமுதாயத்தை சீர்குலைக்கக்கூடிய எவ்வளவு கொடுமைகள் நடந்தாலும் இதே உயர்வாக அல்லாஹ் பேசினான் என்று சொன்னால் எப்படி நாம் சிந்திக்க வேண்டும். இதுதான் என்னது உஜூப் என்று. அதாவது செயலிலே சிறிதாக இருக்கும், ஆனால் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த பாரதூரமான ஒரு செயல் இருக்கின்றது என்று சொன்னால் என்ன செஞ்சார்? அவருடைய மூலப்பொருளை வைத்து பெருமை கொண்டார். என்ன நெருப்பால படைச்சார், ஆனா அந்த ஆதமை நீ களிமண்ணால் படைத்தால் என்னுடைய மூலப்பொருளை ஒப்பிட்டு என்ன செய்தான்? பெருமை கொண்டார் என்று சொல்கிறது. அல்லாஹ் என்ன செய்தான்? சபித்தான் வர வர வருகிறார். அந்த சம்பவத்தை சிந்திச்சு பாருங்க. இந்த உஜூப் என்று சொன்னால் இந்த செயலிலே சிறிதாக இருக்கும், மக்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிதாக வெளிப்படாது. ஆனா அல்லாஹ்விடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு பாரதூரமாக ஒரு செயல் மறைமுகமாக இருக்கின்றது என்று சொன்னால் அது மௌனமானது, மக்களிடத்தே வெளிப்படாது. அது சில நபர்களை பார்த்தா சாந்தமா இருப்பாங்க, எந்த ஒரு உணர்வுமே இருக்காது. மக்களுக்கு மத்தியில நல்லா அவரை பத்தி கேட்டா பரவாயில்ல, நல்ல நபர், அவரு எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டேன் என்று சொல்லும் போது ஒரு பின்புலத்தில் ஒரு பணக்க செல்வந்தராக இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோமே. ஆனால் ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை வருகின்றது என்று சொன்னால், ஏதாவது ஒரு வார்த்தையை ஜால சில பேச்சுக்கள் வருகின்ற போது அவருடைய குணத்தை காட்டுவார். எப்படி, நான் இத்தனை நாளைக்கு இந்த பள்ளிவாசல் நான் நிர்வகிச்சேன், இந்த பள்ளிவாசலுக்கு நான் தான் இவ்வளோ டொனேஷன் பண்ணேன், ஆனா ஏன்ட கருத்து கேட்காம இவனு கேட்கிறதா? ஏன்ட என்ன எந்த, எந்த ஒரு செயலை எடுத்துக்கொண்டாலும் தன்னுடைய படைபலத்தையோ தன்னுடைய பொருளாதார பின்புலத்தை மட்டுமே அந்த சந்தர்ப்பத்தை வைத்தே மட்டும் பேசுவார். இதுதான் மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விஷயம். ஆனா இஹ்லாஸ் கெட்டு போச்சா இல்லையா? எந்த சிந்தனைக்காக எதற்காக நீங்க பொருளாதாரத்தை செலவு, அப்படிதான் நிறைய பள்ளிவாசலே பிரச்சனை இந்த அடிப்படையா இந்த ஒரு பிரச்சனை வச்சுதான். நான் எவ்வளவு பெரிய ஆள், என்ன என்னை குறித்து நீ பேசலாமா என்ற ஒரு சிந்தனை ஒரு மனிதனுக்கு வருகின்றது என்று சொன்னால் அதுதான் உஜூப் என்பது. தன்னை குறித்த அந்த மறைமுகமான அந்த சிந்தனை என்பது நாம் என்ன செய்ய வேண்டும், அடிப்படையான ஒரு விஷயம். இது அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு பாரதூரமான ஒரு விளைவை ஏற்படுத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு வரலாற்று செய்தி, ஃபுதைல் இப்னு ஐயாத், சுஃபியான் அல் சௌரி ரஹிமஹுமுல்லா, ரெண்டு இமாம், ஒரு மிகப்பெரிய ஒரு உலகத்துடைய பட்டின்மேக்கி ஒரு புகழை சொல்லக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்த இரண்டு இமாம்கள். இவர் என்ன செய்கிறார், ஒரு சபையில் இருக்கின்றார். சபையில் இருக்கின்ற போது ஃபுதைல் இப்னு ஐயாத் அவர்கள் என்ன செய்கின்றார், சுஃபியான் அஸ்-சௌரி ரஹிமஹுமுல்லா அவர்களை பார்த்து சொல்கின்றார். என்ன சொல்கின்றார்கள், இன்ன அர்ஜுல்லாஹ ஐ யகூல ஹாதல் மஜ்லிஸ் முபாரக்கன். இந்த சபையில் எப்படி நம்ம நம்ம நல்ல விஷயங்களை உட்கார்ந்து பள்ளிவாசல்ல பேசுவோம், ஈமானை அதிகப்படுத்துவதற்கு, சிந்தனையை அதிகமாக ஊட்டுவதற்கு, இறையச்சத்தை அதிகப்படுத்துவதற்கு நிறைய விஷயங்களை பேசுவோம். இந்த ரெண்டு இமாம்களும் ஒரு சபையில உட்கார்ந்து பேசும்போது என்ன சொல்கின்றார், இந்த சபை என்பது இன்னல் மஜ்லிஸ முபாரக்கன், ஒரு பரக்கத் முபாரக் நிறைந்ததாக, பரக்கத் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று நான் என்ன செய்கிறேன், ஆசைப்படுகின்றேன் என்று சொல்கின்றார். உடனே என்ன செய்கிறார் சுஃபியான் அஸ்ஸௌரி சொல்கின்றார், வ இன்னி அகாஃபுல்லாஹ ஐ யகூன ஹாதல் மஜ்லிஸ் மஅசியத்தன். ஆனால் இந்த சபை என்பது ஒரு மிகவும் பாவம் நிறைந்த ஒரு சபையாக இருக்குமோ என்று நான் பயப்படுகின்றேன். ஆனா பேசுவது எல்லாமே இஹ்லாஸான விஷயம்தான். ஹதீஸ்களை குறித்து, ஈமானுடைய சிந்தனை குறித்து, இறை வசனத்தை குறித்து இதுதானே பேசப்பட்டது. ஆனா என்ன சொல்கின்றார், இது பாவம் நிறைந்ததாக இருக்குமா என்று நான் பயப்படுகின்றேன் என்று சொன்னால் அவருடைய சிந்தனை பாருங்க, எந்த ஆழமாக சிந்திக்கின்ற. எப்படி நான் ஒரு செயல், ஒரு கருத்தை எடுத்து வைத்தேன், ஆனால் அது புகையிலோடு நீங்கள் நான் பேசுகின்றேன், எப்படி கவர்ச்சியாக நான் பேசுகின்றேன், நான் சொல்வதை எடுத்து சொல்கின்ற ஒவ்வொரு உதாரணங்களும் சிறந்த முறையில் இருக்க வேண்டும் என்ற விருப்பத்திலே நான் பேசுகின்றேன். இதுவே என் உள்ளத்திலே ஒரு பெருமை உணர்வை ஏற்படுத்துவதை போலே இருக்கின்றது. நீங்களும் பேசினீர்கள், சில கவர்ச்சிகரமான நிறைய உதாரணங்களை சொன்னீர்கள், நிறைய இறை சிந்தனை சார்ந்த நிறைய கருத்துக்கள் சொல்கின்றீர்கள். ஆனால் அந்த கருத்துக்கள் அனைத்துமே சிறந்ததாக, என்னை விட சிறந்ததாக நீங்கள் கூற வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் கூறியிருப்பீர்களா அல்லவா? கூறியிருப்பீர்கள். ஆனால் இந்த ஒன்றே போகின்றது, நாம் பாவம் இழைக்கின்றோமோ என்ற ஒரு சிந்தனை எனக்கு ஏற்படுத்துகின்றது என்று சொல்லியிருப்பாங்க. எந்த அளவு சிந்திச்சிருக்கிறாங்க ஆழமா. நம்ம என்ன செய்வோம்னா, நல்ல விஷயம் தான் பேசுறாங்க, இதுல என்ன ஒரு பெருமைக்கு வேண்டி கிடக்குது, இதனால என்ன வந்துட போகுது, இதனால அல்லாஹ் நம்ம தண்டிக்க போறானா என்ற ஒரு சிந்தனை நமக்கு வரும். ஆனால் இமாம்கள் எந்த அளவுக்கு சிந்தனையோடு வாழ்ந்தார்கள், இறை சிந்தனையோடு வழி நடத்துகின்ற அளவிற்கு அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த அடிப்படை நாம் எந்த ஒரு செயலை எடுத்தால் இந்த உலகத்திலே சில பொறுப்பை வகிப்போம், சில பொறுப்புகளை சில சிரமத்தின் காரணமாக செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். அது ஒரு பள்ளிவாசலுடைய நிர்வாகத்திலே நான் இருப்போம், அது ஒரு பள்ளிக்கூடத்துடைய நிர்வாகத்திலே இருப்போம், ஒரு சமுதாயத்திலே ஒரு பேர் போகின்ற அளவிற்கு ஒரு குடும்பமாக இருப்போம். எந்த ஒரு உயர்ந்த நிலையில் அடைந்தாலும் இந்த சிந்தனை நம்மிடத்தில் வந்து விடுகின்றது என்று சொன்னால் வகித்த அந்த பொறுப்பிற்கு அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம், அல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த சிந்தனை எப்படி என் உள்ளத்திலே என்னுடைய சிறிய அந்த வார்த்தை மூலமாக அந்த கிபிர் வெளிப்படக்கூடாது, அந்த சிறிய வார்த்தை மூலமாக என் உள்ளத்திலே சுய திருப்தி ஏற்படக்கூடாது என்ற சிந்தனையிலே நாம் அமைத்துக் கொண்டால் அதுதான் அல்லாஹ்விடத்தே மிக உயர்ந்த ஒரு செயலாக இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று செய்தி. அந்த செய்தியை நாம் சொல்லி இந்த முதல் உரையை முடித்துக் கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். நம்ம அனைவரும் அறிந்த ஒரு செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையிலே ஒரு கிராமப்புற ஒரு வாசி வருகின்றார். என்ன செய்கின்றார்? யா ரசூலுல்லாஹ், என்னுடைய ஒட்டகத்தையும் உங்களுடைய ஒட்டகத்தையும் ஒரு பந்தயமாக வைத்துக் கொள்வோமா, ஓட் அதாவது ஒட்டக பந்தயமாக வைத்துக் கொள்வோம் சொல்லும் போது நான் வரலாற்று செய்தி கேள்விப்பட்டிருப்போம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகமானது தோல்வி அடைகின்றது. அப்போ சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு ஒரு பொதுவாக நம்ம சிந்திப்பதா இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒட்டகமே தோல்வி அடைந்தது என்று சொன்னா ஏதோ ஒரு சீட் பண்ணிட்டார், நம்ம அப்படிதான் யோசிப்போம், ஏதாவது ஒரு தந்திரம் பண்ணி தான் இப்படி பண்ணிட்டாரு அந்த கிராமப்புறவாசி என்று நாம் எண்ணிக்கொள்வோம். சஹாபாக்களுக்கு ஒரே அதிர்ச்சியான ஒரு செயல். அப்படி இருக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? அல்லாஹ் ஹக்குன் அஹ்லில்லாஹி, அல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்திலே எந்த ஒரு செயலும் எந்த ஒன்றும் உயர்ந்தாலும் ஒரு கணத்திலே அல்லாஹ் தாழ்த்தி வைப்பு என்பது அல்லாஹ்வுடைய அந்த ஹக்கில் உள்ளதாகும், அல்லாஹ்வுடைய ஹக்கில் உள்ளதாகும் என்பதை அழுத்தமாக சொல்கின்ற என்ன சுந்தரம் சொல்கின்றார்கள். அல்லாஹ் யர்ஃபவுன ஷௌத மினல் அர்லி இல்லா வலாஹ அல்லாஹ், பூமியிலே எது உயர்ந்தாலும் அது ஒரு கணத்தில் அல்லாஹ் தாழ்த்தி வைத்தே தீர்வான் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்காக என் ஒட்டகம் வெற்றி அடையணுமா? அல்லாஹ் தூதர் உடைய ஒட்டகம் என்பது அவ்வளவு பெரிய சிறப்புதான், சிறப்பு மிகுந்ததாக இருக்க வேண்டுமா என்ற ஒரு பொருள்பட ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொன்ன எந்த அளவிற்கு எந்த ஒரு உயர்வான நிலை அடைந்தாலும் அந்த இடத்திலே நபில்லா நபில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கண்ணியத்தையும் தன்னுடைய சுயமரியாதையும் காத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பணிவோடு ஒரு தலைவராக வாழ்ந்தார்கள். ஆனா பாருங்க, மதீனா நகருக்கு ஹிஜ்ரத் செய்து சென்று முடிந்த பிறகு எவ்வளவோ பணக்காரர்கள் இருந்தார்கள், மதீனா வாசி எவ்வளவோ சொந்த செல்வந்தர்கள் இருந்தார்கள். ஆனால் பரம ஏழையாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை தேடி மக்கள் ஏன் வந்தார்கள்? உதுன கைர் என்ன சொன்னார்கள்? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு தூதர். எந்த ஒரு ஒரு, ஒரு பிரச்சனை வந்து விட்டார் என்று சொன்னால் தன்னுடைய தூதர் என்ற அடிப்படையில் தன்னை உயர்வாக கருதவே மாட்டார்கள். மக்களுக்கு மத்திய சர்வசாதாரணமாக வாழ்வார்கள். எந்த ஒரு கருத்தை முன்வைத்தாலும் கருத்தை சொல்பவர் இவர் செல்வந்தர், இவர் பரம ஏழை என்ற எண்ணத்திலே அவர் பார்க்க மாட்டார். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை இந்த அளவிற்கு உயர்வாக நாம் பேசுகின்றோம் என்று சொன்னால் அந்த சிந்தனை அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ் அந்த கண்ணியத்தை உயர்த்துவான். அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நபருக்கு நலவை நாட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அல்லாஹ் அந்த கண்ணியத்தை மட்டும்தான் உயர்த்துவானே தவிர இழிவி அல்ல என்பதை உணர்ந்து கொண்டமாக நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற எந்த ஒரு உயர்வாக இருக்கட்டும், உயர்வான நிலையாக இருக்கட்டும், எந்த ஒரு தாழ்வான நிலையாக இருக்கட்டும், எப்பொழுதுமே தன்னை தாழ்த்தி அல்லாஹ்வை உயர்த்தக்கூடிய அந்த மனப்பக்குவத்தில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அதான் மறுமையிலும் இம்மையிலும் உயர்ந்த செயலாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டவனாக அந்த அடிப்படையிலே வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எங்களுக்கும் அந்த அந்த சந்தர்ப்பத்தை, அந்த வாய்ப்பை தௌஃபீக் செய்வானாக என்று கூறிக்கொண்டவனாக என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹரான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.